மனிதன் தோன்றி பரிணாம வளர்ச்சிக்கு பின் எத்தனையோ அபரிவிதமான கண்டுபிடிப்புகளில் வானொலி என்றுமே மகத்தானது. மனித வாழ்வில் முதல் பொழுதுபோக்கும் வானொலிதான். முதல் பொழுதுபோக்கு மட்டும் அல்லாமல் கருத்துக்களோடு நல்ல விஷயங்களையும் கொண்டு சென்றதால் மக்கள் மனதில் அசைக்க முடியாத இடம் பிடித்த வானொலி பற்றி மேலும் இக்காணொளி வழியாக தெரிந்து கொள்ளலாம் வாருங்கள். வானொலி மக்களுக்கு பேரிடர்களையும் செய்திகளையும் தெரியப்படுத்தவே உருவாக்கப்பட்ட ஒன்று. பேரிடர் காலங்களில் மக்கள் செய்தி அறிய ரேடியோக்களையே நம்பியிருந்தனர். விடுதலை பெற்ற இந்திய பெருநாட்டில் அகில இந்திய வானொலி என்ற அமைப்பில் மொத்தம் ஆறு நிலையங்களே இருந்தன. அதில் இரு பெரும் நிலையங்கள் தமிழகத்தில் இயங்கியது என்பதை பெரும் பேராகவே கொள்ளலாம். நாம் தற்போது அனுபவித்து வரும் பல்வேறு தகவல் தொடர்பு சாதனங்களுக்கு ரேடியோ தான் ஆதாரமாக இருந்தது. தற்போதைய கெஜெட் உலகத்தில் வேண்டுமானால் வானொலி ஒரு சாதாரண கருவியாக கருதப்படலாம். ஆனால் அது அறிமுகமான காலத்தில் அதன் தாக்கம் என்பது மிகவும் பெரியது. உலகத்தில் எந்த மூலையில் இருந்து வேண்டுமானாலும் நடக்கக்கூடிய விஷயங்களை மற்ற இடங்களுக்கு தெரியப்படுத்தலாம் என்பதே அப்போது பெரிய ஆச்சரியம். அத்தகைய மாற்றத்தை நிகழ்த்த ஒரு விஞ்ஞானி படையே முயன்றது. நிக்கோலோ டெஸ்லா, ஜேம்ஸ் மேக்ஸ்வெல் ஆரம்பித்து இதற்கு இறுதி வடிவம் தந்த மார்க்கோனி வரை வானொலி பல்வேறு பரிமாணங்களை தாண்டிதான் வந்துள்ளது. இத்தாலி கண்டுபிடிப்பாளரான மார்க்கோனி கம்பியில்லா தொலைத்தொடர்பு சாதனங்களை உருவாக்க விரும்பினார். ஆனால் அதற்கான சரியான வடிவமைப்பு கிடைக்காமல் மிகவும் போராடினார். இறுதியாக ஹென்றி ஹெர்ட்ஸ் என்ற ஆராய்ச்சியாளர் தனது ஆராய்ச்சியில் தொலைபேசி கம்பிகளுக்கிடையேயான கருத்தினை முன்னிறுத்தி ஹென்றி வேவ்ஸ் என்றொரு சமன்பாட்டை நிறுவினார். எதேச்சையாக இதை பார்த்த மார்க்கோனிக்கு இதை வைத்து ஆராய்ச்சி செய்யலாமே என்று தோன்றியது. ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி ஐந்தாம் ஆண்டு மார்க்கோனிக்கு முதல் ரேடியோ சிக்னல் கிடைத்தது. அன்று முதல் இன்று நாம் கடைசியாக கேட்ட எஃப் எம் ஒலிபரப்பு வரை வானொலியின் பங்களிப்பு என்பது ஈடு செய்ய முடியாத ஒன்றுதான். முதலில் இந்த முயற்சியை பலரும் நகைக்கத் தொடங்கினர் என்பதே உண்மை. ஆனால் மார்க்கோனி மனம் தளராமல் தனது ஆராய்ச்சியை இங்கிலாந்து சென்று தொடர்ந்தார். அங்கு அவருக்கு வெற்றியும் கிடைத்தது. அதன் பிறகு மார்க்கோனியின் புகழ் உலகமெங்கும் பரவத் தொடங்கியது. பிறகு தனக்கென்று ஓர் நிறுவனத்தை தொடங்கினார். முதல் உலகப்போர் சமயத்தில் ஒரு நாட்டின் பலத்தை அறிய அதற்கு எவ்வளவு ரேடியோ ஸ்டேஷன்கள் இருக்கின்றன என எதிர்நாட்டினர் ஆராயும் அளவிற்கு அவை முக்கியத்துவம் வாய்ந்ததாகவும் இருந்தது. உலகம் முழுவதும் தற்போது ஆயிரக்கணக்கான ரேடியோ ஸ்டேஷன்கள் உள்ளன. இந்தியாவில் மட்டும் ஆயிரத்துக்கும் அதிகமான ரேடியோ நிலையங்கள் இயங்குகின்றன. வானொலியின் மறு பரிமாணமான சமூக வானொலிகள் தொடங்கி இருபது ஆண்டுகள் நிறைவு பெறுகிறது. கமர்ஷியல் வானொலிகளுக்கு இணையாக சமுதாய வானொலிகளும் செயல்பட்டு கொண்டு தான் இருக்கிறது. ஆனால் கமர்ஷியல் வானொலிகளை விட சமுதாய வானொலிகளுக்கு சவால்கள் அதிகம். ஏனென்றால் கமர்ஷியல் வானொலி பொழுதுபோக்கை மட்டுமே சுமந்து கொண்டு செல்கிறது. ஆனால் சமுதாய வானொலி சமூக கருத்துக்களை பொழுதுபோக்கோடு கொண்டு செல்வதால் மிகவும் சவாலாகத்தான் இருக்கிறது. இந்த சவால்களோடு பயணித்துக் கொண்டிருக்கிறது அனைத்து சமுதாய வானொலிகளும். அது ஒவ்வொன்றும் ஒவ்வொரு நோக்கத்துக்காக நடத்தப்பட்டாலும் அதன் முதன்மையான நோக்கம் சமூகத்தை இணைப்பதாகத்தான் இருந்து வருகிறது. ஒப்பற்ற பயனுள்ள சேவைகளை இந்த சமூக வானொலிகள் வழங்கி வருகிறது. மனித சமுதாயத்தின் வாழ்வியலில் தகவல் பரிமாற்றம் என்பது ஒரு இன்றியமையாத ஒன்றாகத்தான் இருந்து வருகிறது. தற்போது சமூக வானொலிகள் முக்கியத்துவம் பெற்று வருகிறது என்று தான் சொல்லணும். அன்று தொடங்கி இன்று வரை வானொலி ஒரு பயனுள்ள சாதனமாகத்தான் இருந்து வருகிறது. கிராமப்புற மக்களின் சமுதாய மேம்பாடு, கல்வித்தரம், ஆரோக்கியம், மருத்துவம், அறிவியல், விவசாயம், தொழில், வேலைவாய்ப்பு பயிற்சி, சுற்றுச்சூழல் பாதுகாப்பு போன்ற பல்வேறு நிகழ்ச்சிகளை ஒளிபரப்பு செய்து கொண்டு தான் இருக்கிறது சமூக வானொலிகள். நேர்கள் வட்டம் சிறிதாக இருந்தாலும் கூட பல தடைகளை தாண்டி தனித்துவம் பெற்று வருகிறது சமூக வானொலிகள். இன்று எத்தனை தொழில்நுட்பங்கள் வந்தாலும் வானொலி நினைவுகள் என்பது எப்பொழுதும் மறக்க முடியாத ஒன்றாகத்தான் இருக்கிறது. இன்றளவும் எண்ணற்ற மக்களின் மனதில் மீண்டும் இது போன்ற வானொலி நிகழ்ச்சிகளை கேட்க மாட்டோமா என்ற ஏக்கம் இருக்கத்தான் செய்கிறது. மீண்டும் புது பொலிவுடன் அத்தகைய வானொலி நிகழ்ச்சிகள் வருமா என்ற எதிர்பார்ப்பும் இப்பொழுதும் பலரின் மனங்களில் இருக்கத்தான் செய்கிறது. அதற்காக ஒவ்வொரு வானொலியும் முயற்சி செய்து கொண்டு தான் இருக்கிறது. நமது அரசு சமூக வானொலி பண்பலை தொண்ணூறு புள்ளி நான்கும் என்றுமே இம்முயற்சியை செய்து கொண்டே தான் இருக்கும் என்ற உறுதிமொழியோடு விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.